ஓம் சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வஸ்யார்த்திகரே தேவி நாராயணி நமஸ்துதே. வணக்கம் நேயர்களே, இது மகாலட்சுமி ஜோதிடம் வழங்கும் காலச்சக்கரம். உங்கள் அன்பு ஜோதிடர் sriram ji பேசுகிறேன். அனைவரும் நலமுடன் இருக்கிறீர்களா? நன்றாகத்தான் இருப்பீர்கள், நன்றாக இருக்க வேண்டும். இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது பாதகத்தில் நின்றவன் பாதகாதிபதியா, இதுதான் தலைப்பு. ஜோதிட சாஸ்திரத்தில் சற்று கடினமான பகுதி அப்படின்னு சொல்லணும்னா இந்த பாதகஸ்தானம் தான். பனிரெண்டு லக்னங்களுக்கும் குறிப்பிட்ட பாதகம் செய்யும் இடம் அப்படின்னு ஒன்று உண்டு. அந்த வீட்டின் அதிபதி பாதகாதிபதியாகவும் செயல்படுவார் அப்படிங்கிறது நம்ம மூல நூல்களுடைய விளக்கம். சர லக்னங்கள்னு சொல்லக்கூடிய மேசம், கடகம், துலாம் மற்றும் மகரம் இந்த வீட்டுக்கு பதினோராம் இடம் பாதகஸ்தானம்னு அந்த வீட்டின் அதிபதி பாதகாதிபதினும், ஸ்திர லக்கணங்கள்னு சொல்லக்கூடிய ரிஷபம், சிம்மம், விருச்சிகம் மற்றும் கும்பம் இந்த நான்கு நிலைத்த வீடுகளுக்கும் ஒன்பதாம் இடம் பாதகஸ்தானம்னும் அந்த வீட்டின் அதிபதி பாதகாதிபதினும், உபய லக்னங்கள்னு சொல்லக்கூடிய மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இந்த நாலு லக்னங்களுக்கு ஏழாம் இடம் பாதகஸ்தானம்னும் அந்த வீட்டின் அதிபதி பாதகாதிபதினும் வருவாங்க. ஸோ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா மேச லக்னத்துக்கு சனி பகவான் பாதகாதிபதியாகவும் கும்பம் பாதகஸ்தானமாகவும், ரிஷப லக்னத்திற்கு மகரம் பாதகஸ்தானமாகவும் சனி பகவானே பாதகாதிபதியாகவும், மிதுன லக்னத்திற்கு தனுசு பாதகஸ்தானம் என்றும் குரு பாதகாதிபதியாகவும், கடக லக்னத்திற்கு சுக்கிரன் பாதகாதிபதியாகவும் ரிஷபம் பாதகஸ்தானமாகவும், சிம்ம லக்னத்திற்கு மேசம் பாதகஸ்தானமாகவும் செவ்வாய் பாதகாதிபதியாகவும், கன்னி லக்னத்திற்கு மீனம் பாதகஸ்தானமாகவும் குரு பாதகாதிபதியாகவும், துலா லக்னத்திற்கு சிம்மம் பாதகஸ்தானமாகவும் சூரியன் பாதகாதிபதியாகவும், விருச்சிக லக்னத்திற்கு கடகம் பாதகஸ்தானம்னும் சந்திரன் பாதகாதிபதியாகவும், தனுசு லக்னத்திற்கு மிதுனம் பாதகஸ்தானமாகவும் புதன் பாதகாதிபதியாகவும், மகர லக்னத்திற்கு விருச்சிகம் பாதகஸ்தானமாகவும் செவ்வாய் பாதகாதிபதியாகவும், கும்ப லக்னத்திற்கு துலாம் பாதகஸ்தானமாகவும் சுக்கிரன் பாதகாதிபதியாகவும், மீன லக்னத்திற்கு கன்னி பாதகஸ்தானம் என்றும் புதன் பாதகாதிபதியாகவும் செயல்படுவார் அப்படிங்கிறது நம்ம மூல நூல்களுடைய விளக்கம். இது ஒரு பக்கம் இருந்தாலும் பாதகாதிபதி ஒருத்தர் தனியாக இருக்காரு, அவர் சிறப்பு. அந்த பாதகஸ்தானத்தில் நிற்கிறவனும் பாதகம் செய்வானா, அவரும் பாவியாவாரா? இதுதான் இந்த காணொலியுடைய தலைப்பு. உண்மையை சொல்லணும்னா இதை நீங்கள் ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு விளக்கம் சொல்கிறேன். உங்களுக்கு ஒரு எதிரி இருக்கார், அவர் தான் பாதகாதிபதினு வச்சுக்கோங்க. இந்த பாதகஸ்தானத்தில் அந்த எதிரியுடைய வீட்டில் உங்களோட நண்பர் போய் உட்காந்துருக்கார். உங்களுக்கு ரொம்ப உயிர் நண்பர், நல்லா கணக்கு போட்டுக்கோங்க. உங்களுடைய உயிர் நண்பர் ஒருவர் உங்கள் எதிரியோட வீட்டில் போய் உட்காந்துருக்கார்.
அவர் எதிரி வீட்டில் உட்காந்துட்டாருங்கிறதுக்காகவே உங்களுக்கு அவர் எதிரியாக மாறுவாரா? நிச்சயமாக கிடையாது. இப்போ ஒவ்வொரு லக்னத்திற்கும் நாலு நண்பர்கள் இருப்பாங்க, நாலு எதிரிகளும் இருப்பாங்க. ஒருத்தர் நடுநிலையாக வந்துடுவார். பாதகம் என்பது எதிரி ஸ்தானம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் ஸ்திர லக்னங்களுக்கு இதுலேயும் ஒரு குலட்டா இருக்கு. நிலைத்த லக்னங்கள்னு சொல்லக்கூடிய ஸ்திர லக்னங்களுக்கு யார் ஆத்மார்த்தமான உயிர் நண்பர்களோ, யார் ராஜயோகாதிபதிகளோ அவங்களே பாதகாதிபதிகளாகவும் வரக்கூடிய ஒரு விசித்திரமான நிலை ஜோதிட சாஸ்திரத்தில் உண்டு. அப்போ பாதகஸ்தானத்தில் நிற்கும் கிரகம் பாதகம் செய்யுமா அப்படிங்கிற இந்த கேள்விக்கு அவர் பாவியாரா பாவி ஆவாராங்கிறதுக்கான பதில், உங்களுடைய லக்ன எதிரி பாதகஸ்தானத்தில் போய் நின்றார்கள் என்றால் அவர்கள் பாதகம் செய்வதற்கு முற்பட வாய்ப்பு உண்டு என்றும், உங்கள் லக்ன நண்பர்கள் பாதகஸ்தானத்தில் நின்றால் அவர்கள் எந்த பாதகத்தையும் செய்ய மாட்டார்கள் என்பதும் நிதர்சனம். புரிஞ்சுதுங்களா? இதுக்கு ஒரு உதாரணம் பார்க்கலாம். இப்போ ஒரு சிம்ம லக்ன ஜாதகம், இதற்கு பாதகஸ்தானம் ஒன்பதாம் இடமான மேஷம். உண்மையில் சொல்லணும்னா இவர் உச்சமாகிறதும் அங்கே தான். சிம்ம லக்னாதிபதி சூரியன் உச்சமாக போகிற இடம் அதே தான். இப்போ கும்ப லக்னத்துக்கும் இதே விதி தான் வரும். கும்ப லக்னத்திற்கு பாதகஸ்தானம் துலாம், சனி உச்சமாக போகிற இடம் அந்த துலாம் தான். அப்போ இந்த ஸ்திர லக்கணங்களுக்கு பாதகம்ங்கிறதே இல்லைங்கிறது மாதிரியான ஒரு நிலை ஏற்படும். ஆனாலும் அதில் ஒரு நுணுக்கம் இருக்கு. சிம்மலக்கணத்திற்கு ஆகாத சனி பகவான், சிம்மலக்கணத்துக்கு ஆகாத கிரகம் யாரு? சனி தான். இந்த சனி பகவான் போய் அந்த பாதகஸ்தானத்தில் உட்கார்ந்தார்னா, அதாவது மேசத்தில் உட்கார்ந்தார்னா, அவர் நீச்சம்ங்கிற ஒரு மோசமான வலிமையும் அடைஞ்சு இவங்களுக்கு பாதகம் செய்வதற்கும் துணிவார்கள். வித்தியாசம் புரியுதுங்களா? இதே சிம்ம லக்னத்திற்கு குரு பகவான் போய் அந்த பாதகஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கார். பாதக வீடு தான் பாதகஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்காருன்னா இங்கே பாதகஸ்தானத்தில் அமர்ந்த குருன்னு எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா இந்த லக்னத்துக்கு அவர் நண்பர். வித்தியாசம் புரிஞ்சுதுங்களா? இன்னொரு உதாரணமும் பார்க்கலாம். இப்போ ஒரு தனுசு லக்ன ஜாதகம். இந்த தனுசு லக்னத்துக்கு பாதகஸ்தானம் எது? ஏழாம் இடமான மிதுனம். பாதகாதிபதி யாரு? புதன். புதன் ஒரு பக்கம் ஓரமாக வச்சிருங்க. ஏழாம் இடமான இந்த மிதுனத்தில் இந்த லக்னத்தின் பாதகாதிபதியா, அதாவது எதிரியா செயல்படக்கூடிய கிரகம் புதன் ஒரு பக்கம்னாலும், இன்னொரு எதிரி அப்படின்னு எடுத்துக்கொள்ளக்கூடியவர் சுக்கிரன், ஆறுக்குடையவர். இந்த சுக்கிரன் போய் தனுசு லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல உட்கார்ந்தா தன் காரகத்துவ ஆதிபத்திய ரீதியாக இந்த ஜாதகருக்கு பாதகம் செய்வதற்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா அவர் எதிரி, இந்த லக்னத்துக்கும் குருவுக்கும் ஆகாதவர். அதே நேரத்துல செவ்வாய் அதே ஏழாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கார், மிதுனத்துல பாதகஸ்தானத்துல செவ்வாய். ஆனா அவர் தனுசு லக்கணத்திற்கு நண்பர்.
உங்கள் உயிர் நண்பர், ஆனால் இருக்கிறது எதிரியோட வீட்டில், அதுக்காக அவர் ஒன்றும் உங்களுக்கு எதிரியாக மாறணுன்ற அவசியம் கிடையாது. அப்போ பாதகஸ்தானத்தில் செவ்வாய் உட்கார்ந்துட்டு இருக்கார் அப்படிங்கிறதுக்காக செவ்வாயும் பாதகம் செய்வாரானா இந்த தனுசு லக்னத்தை பொறுத்த வரைக்கும் அவர் அதை செய்ய மாட்டார். அப்போ உங்களுடைய நட்பு, உங்களுடைய பகை, உங்களுடைய சமம், இந்த மூன்று நிலைகளையும் எப்போதும் எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்கள் லக்னத்துக்கு நண்பராக இருக்கக்கூடியவர்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் உங்களுக்கு கெடுதல்கள் செய்ய மாட்டார்கள். குறிப்பாக பாதக வீடில் நண்பன் அமர்ந்தால் பாதகம் இல்லை, பாதக வீட்டில் எதிரி அமர்ந்தால் பாதகம் உண்டு. புரியுதா வித்தியாசம்? பாதக வீட்டில் நண்பன் அமர்ந்தால் பாதகம் இல்லை. பாதக வீடுங்கிறது எதிரி வீடு. உங்களோட உயிர் நண்பர் உங்களோட எதிரி வீட்டில் இருக்காருங்கிறதுக்காகவே அவர் உங்களுக்கு எதிராக செயல்பட்டு விடுவார் என்பது எப்போதும் கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் உங்களுடைய எதிரி உங்களுடைய எதிரி வீட்டில் உட்காரும்போது எதிரியும் எதிரியும் கைகோர்த்து கொள்ள ஒரு வாய்ப்பு உண்டு. பாதகஸ்தானத்தில் எதிரிகள் வந்து அமரும்போது அவர்களே அந்த பாதகாதிபதி பொறுப்பை எடுத்து செயல்பட துணிவார்கள். புரியுதுங்களா வித்தியாசம்? ஏன்னா ஒரு கிரகம் தான் நின்ற வீட்டின் அடிப்படையிலேயே செயல்படும் தன்மை கொண்டது. அந்த அடிப்படையில் பாதக வீட்டில் வந்து அமரும் எதிரிகள் பாதகத்தை செய்ய துணிவார்கள். இந்த இடத்துல ஸ்திர லக்னத்துக்கு பாதகஸ்தானம் நட்பாத்தான் வருங்கிற அந்த விதி கெட்டு போகும். ஒரு உதாரணம், ஒரு கும்ப லக்ன ஜாதகத்திற்கு பாதகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய துலாத்தில் பாதகாதிபதியான சுக்கிரன் இருந்தால் கெடுதல் இல்லை, ஏன்னா அவர் நண்பர். ஆனா இன்னொரு எதிரியான சந்திரன் போய் ஒன்பதுல உட்கார்ந்தார்னா கண்டிப்பாக தனது தசா காலத்தில் ஜாதகருக்கு நோய், கடன், எதிர்ப்பு, வம்பு, வழக்கு போன்ற பாதகங்களை ஒன்பதாம் இடத்தின் வாயிலாகவே கொடுத்துருவார். இந்த வித்தியாசம் உங்களுக்கு புரியுதா? அதே நேரத்தில் சம கிரகங்கள் பாதகஸ்தானத்தில் உட்காருது. சமம், உங்களுக்கும் அவருக்கும் எதிர்ப்பும் இல்லை நட்பும் இல்லை. சம கிரகம் சம கிரகங்கள் பாதகஸ்தானத்தில் அமரும் போது பெரும் பாதகங்கள் எதையும் தந்து விடுவது இல்லை. அப்ப நண்பர்கள் பாதகம் செய்வதில்லை, சமகிரகங்கள் பாதகம் செய்வதில்லை. ஆனால் எதிரிகள் பாதகஸ்தானத்தில் வலுப்பெற்றால், அங்கே சென்று அமர்ந்தால் தங்கள் தசா காலங்களில் பாதகத்தை செய்வதற்கு துணிவார்கள். இதுதாங்க வித்தியாசம். பாதகஸ்தானத்தில் அமர்ற கிரகம் பாதகம் செய்யுமானா அது யார் என்பதை பொறுத்தே அது தீர்மானிக்கப்படும். புரிஞ்சுதுங்களா? ஒரு மகர லக்ன ஜாதகம் பதினோராம் இடம் அப்படிங்கிறது பாதகஸ்தானம், அதாவது விருச்சிகம். இந்த விருச்சிகத்தில் இந்த ஜாதகருக்கு இவருடைய நண்பர்களான புதனோ சுக்கிரனோ அமரும்போது பாதகம் நிகழ்வதில்லை. இவருடைய சமகிரகமான குரு அமரும்போதோ பாதகம் நிகழ்வதில்லை. ஆனால் இவருடைய எதிரி என்று சொல்லக்கூடிய சூரியனோ செவ்வாயோ அந்த இடத்தில் உட்கார்ந்தார்னா பாதகம் வரும். இதுல செவ்வாய் சுக பாதகாதிபதிங்கனால அவர் பாதகஸ்தானத்தோடு தொடர்பு கொண்டு விட்டார் என்றால் தனது தசா காலங்களில் பாதகத்தை செய்வதற்கு வாய்ப்பு உண்டு. புரிஞ்சுதுங்களா? தன்னுடைய காரகத்துவ ஆதிபத்திய ரீதியாக. அப்போ பாதகஸ்தானத்தில் உட்கார்ந்தவன் பூரா என் பாதகம் பண்ணுறவன், எதிரியோட வீட்டில் இருந்ததுனாலேயே என் நண்பனும் எனக்கு எதிரி ஆயிட்டாங்கிறது மாதிரியான முடிவை எடுக்காமல் ஆராய்ந்து பலன் எடுக்க வேண்டும் என்று கூறி மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடர் ஸ்ரீராம்ஜி. நன்றி, வணக்கம்.